ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி என் அருமை ஆட்டுக்குட்டி, அள்ளி அணைக்க வந்தாலே துள்ளி ஓடும் ஆட்டுக்குட்டி.